நேற்று மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசிய விவகாரம் என்பது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் நேற்று அவை நடவடிக்கைகளையும் முடக்கும் அளவுக்கு கூச்சலும் குழப்பமும் அந்த இரு அவையிலும் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்துதான் இன்று காலை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்து அமித்ஷாக்கு ஆதரவாக அதே நாடாளுமன்ற வளாகத்தில் ஒரு புறமும் போராட்டம் நடத்தினர். அதே நேரத்தில் மறுபுறம் அமித்ஷா பதவி விலக வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறி இந்திய கூட்டணியை சேர்ந்த எதிர்கட்சி உறுப்பினர்களும் இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி, அதே போல பிரியங்கா காந்தி, திமுகவின் கனிமொழி, TR Balu உள்ளிட்ட மூத்த தலைவர்களுடன் இவர்களும் ஒரு புறம் போராட்டம் நடத்தி வந்த நிலையில்தான் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இரு தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் பாரதிய ஜனதாவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. அவர் மற்றும் இன்னொருவர் இருவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதிர்கட்சி, அதாவது மாநிலங்களவையின் எதிர்கட்சி தலைவரும் காங்கிரசின் தேசிய தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே மீதும் தான் தாக்கப்பட்டதாக அவரே நேரடியாக சபாநாயகரிடம் ஒரு புகார் மனுவையும் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இரு தரப்பும் மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு சொல்லிக் கொண்டு வரும் நிலையில்தான் புதிதாக ஒரு கடிதம் என்பது தற்போது காங்கிரஸ் எம்பிக்களால் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி மீது 3 பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தாக்குதல் நடத்தியதாக அந்த கடிதத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றச்சாட்டி இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஏற்கனவே காயம்பட்ட பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரை வந்து ராகுல் காந்தி தான் தள்ளிவிட்டார் என சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் ராகுல் காந்தியை அவர் விழுந்ததும் ராகுல் காந்தியை நேரடியாக போய் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில் தான் தற்போது இந்த கடிதமானது சபாநாயகருக்கு எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த கடிதத்தில் ராகுல் காந்தி மீதான அப்பட்டமான தாக்குதல், அவரது கண்ணியத்தின் மீதான தாக்குதல் மட்டுமல்ல, நமது நாடாளுமன்றத்தின் ஜனநாயக உணர்வின் மீதான தாக்குதலாகும். அதே போல எங்களை நாடாளுமன்றத்திற்குள் நுழைய விடாமல் பாஜக எம்பிக்கள் தடுத்தனர். எனவேதான் அந்த பாஜக எம்பிக்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தான் இந்த காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகருக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். இந்த அம்பேத்கர் விவகாரம் அமித்ஷாவிடமிருந்து தற்போது இந்த இரு தரப்புக்குமான ஒரு விவகாரமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக நாளை மறுநாள் நாளையுடன் அந்த குளிர்கால கூட்டத்தொடர் என்பது முடியிருக்கக்கூடிய நிலையில் இதுவரை இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஒரு நாள் கூட நாடாளுமன்றம் முழுமையாக நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.